இன்றைய சிந்தனை படித்ததில் பிடித்தது 5 ரூபாய் காயின். ஒரு சிறுவன் ஒரு முடித்திருத்தும் கடைக்குள் நுழைந்தான். அப்போது அந்த கடைக்காரர் அங்கிருந்த வாடிக்கையாளரிடம் மெதுவாக சொன்னார், இந்த உலகிலேயே இவன்தான் மிக முட்டாள் குழந்தை என்றும் அதை இப்போது நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன் என்று. அந்த கடைக்காரர் ஒரு கையில் 5 ரூபாய் நாணயத்தையும் மறு கையில் 2 ரூபாய் நாணயத்தையும் வைத்துக் கொண்டு அந்த பையனை அழைத்து உனக்கு எது வேண்டும் என்று கேட்டார். அந்த பையன் 2 ரூபாயை பெற்றுக்கொண்டு சென்றான். அந்த கடைக்காரர் சொன்னார், பார்த்தீர்களா, இவன் முன்னேற போவதே இல்லை என்று. கடைக்காரர் கடைக்கு வரும் வாடிக்கையாளரிடம் அந்த பையன் கடைக்கு வரும்போதெல்லாம் இப்படி காசை தந்து கிண்டல் செய்து வந்தார். கடையிலிருந்து சென்ற அந்த வாடிக்கையாளர் அந்த பையன் ஒரு ஐஸ்கிரீம் கடையிலிருந்து வருவதை கண்டார். அவர் அவனிடம் சென்று ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டு, ஏன் 5 ரூபாய்க்கு பதில் 2 ரூபாயை பெற்றுக்கொண்டாய் என கேட்டார். ஐஸ்கிரீமை சாப்பிட்டு கொண்டே அந்த பையன், என்றைக்கு நான் அவரிடம் 5 ரூபாயை எடுக்கிறேனோ அன்றோடு எனக்கு இந்த பணம் கிடைப்பது நின்றுவிடும் என்றான். கதையின் நீதி, எப்பொழுது நீ மற்றவர்களை முட்டாள் என்று எண்ணுகிறாயோ அப்போது நீ உன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறாய். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதவசனம் கூறுகிறது, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. மற்றவர்கள் முட்டாள்கள் என்றும் நான் மட்டும்தான் அறிவாளி என்றும் நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக செய்ய வேண்டிய காரியம், கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் வாழ வேண்டும், தீமையை விட்டு விலக வேண்டும், மற்றவர்களை முட்டாள் என்று நினைக்க வேண்டாம், அற்பமாய் எண்ண வேண்டாம். இயேசு உங்களை இந்த நாளில் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.